omsairam. அன்பு குழந்தையே, உன் மனதில் நீயே ஒரு கற்பனை கதையை உருவாக்கி வீணாக யோசித்து உன் அமைதியான மனதை நெருப்பிட்டுக் கொள்ளாதே. உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் இருக்கும்போது கவலைப்படாதே. உன்னை ஒருபோதும் கவலைப்பட விடமாட்டேன். உன் வாழ்க்கைக்கான நேரத்தை நானே கையில் எடுத்து கவனித்துக் கொள்வேன். மலர்கள் அழகாக இருக்கும், ஆனால் சிலவற்றில் முள் இருக்கும் அல்லவா? அப்படித்தான் உன் அழகான வாழ்க்கையும். அதில் பார்த்து நடைபோடு. நீ மலராய் பூத்து குலுங்க நான் மண்ணாய் இருந்து உதவி செய்வேன். உன்னை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைப்பேன். உன்னை யாரும் விமர்சிக்க கூடாது என்ற எண்ணத்தை முதலில் கைவிட்டு விடு. வாழ்வில் முன்னேற விமர்சனங்களை புறமாக எடுத்துக்கொள். என்னையே விமர்சிக்கும் உலகம் உன்னை மட்டும் விமர்சிக்காமல் இருக்குமா? தோல்விகளை கண்டு துவண்டு விடாதே. தோல்விகள் தான் வெற்றிக்கான அஸ்திவாரங்கள். கவலைப்படாதே. வலியோடு போராடினால்தான் ஒரு பெண் தாயாக முடியும். இருளோடு போராடினால்தான் புழு வண்ணத்து பூச்சியாக முடியும். வாழ்க்கையோடு போராடினால்தான் வரலாறு படைக்க முடியும். சிலர் அவர்கள் செய்யும் தவறை உன் மீது சுமத்திவிட்டு நல்லவர்கள் போல் வேஷம் போடுவார்கள். அந்த சமயத்தில் கோபப்படாதே, நிதானமாக இரு. உன்மேல் சுமத்திய பழி தற்காலிகமானதுதான், ஆனால் அவர்கள் சுமக்க போகும் பாவத்தின் பலன் நிரந்தரமானது. நீ தவறு செய்யவில்லை என்றால் தைரியமாக இரு. அத்தனையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். யாரையும் பழி வாங்க நினைக்காதே. உன்னை வேதனைப்படுத்தினவர்கள் நிச்சயம் தன் கர்ம வினையை அடைவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண் முன்னே நிகழும். என் செல்லமே, ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன்மேல் தவறு இருக்கிறது என்பதற்காக நான் அறிவுரை கூறவில்லை. நீ என் பிரியமான பிள்ளை என்பதற்காகத்தான் அறிவுரை கூறுகிறேன். இதை புரிந்து கொள். உனக்காக நான் எப்போதும் பக்கபலமாக இருப்பேன். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. ஓம்.